என்னடா ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பார்க் டவுனில் இருக்கக்கூடிய NANDHINI STORE வந்திருக்கோம். இந்த கடை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மல்டி சூப்பர் ஸ்டோர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வீட்டுக்கு தேவையானது மட்டுமல்லாமல் கோவிலுக்கு, ஹோட்டலுக்கு தேவையானது எல்லாமே வந்து ஒரே கடையில் வாங்குற மாதிரியான ஹோல்சேல் கடை தான் இது. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். இந்த கடையில் ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம இந்த கடையில் வந்து வீடியோ எடுக்கிறோம். இந்த கடை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹோல்சேல் கடை தான். ஸோ நிறைய விதமான ஐட்டம் வந்து இங்கே வந்து ஹோல்சேலில் கிடைக்கும். உங்களுக்கு கல்யாண சீர்வரிசை பாத்திரமாக இருக்கட்டும், கோவிலுக்கு தேவையான கும்பம், கலசம் அந்த மாதிரியான ஐட்டமாக இருக்கட்டும், குட்டி குட்டி சுவாமி சிலைகளாக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன் எல்லாமே நீங்கள் ஒரே கடையில் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் ரேண்டமாக காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து இப்போ ஆன்லைன் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் பீஸ் வாங்குறதா இருந்தால் கூட நம்ம ஸ்க்ரீனில் தரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணினீங்க அப்படின்னா அவங்க வந்து சென்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா வந்து உங்களுக்கு ஹோல்சேல் அப்படின்னாலே பல்காக நீங்கள் போய் வாங்குற மாதிரி இருக்கும். சிங்கிள் பீஸெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. இங்கே வந்து சென்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரியான சுவாமி சிலைகள் எல்லாமே விக்கிரகம் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு பிராஸில் கிடைக்கிது. பிராஸ் மட்டும் இல்லாமல் ஐம்பொன்லேயுமே கிடைக்கிது. வீட்டுக்கு சின்ன சைஸில் நம்ம வைப்போம் இல்லையா, அதுவுமே வச்சுருக்காங்க. கோவிலுக்கு தேவையான பெரிய பெரிய சைஸஸில் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு ஓவரால் வந்து நம்ம வரிசையாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது எல்லாமே இந்த மாதிரியான விக்கிரகங்கள் தான். இதில் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சின்னதாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நம்ம பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு ரொம்ப சின்ன சைஸில் வைப்போம். அதுவுமே எல்லா சுவாமி விக்கிரகங்களும் கிடைக்கிது. கோவிலுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பெரிய சைஸ்லேயும் வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு 1225 ரூபாய். எல்லாமே நமக்கு நல்ல ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து உங்களுக்கு பிராஸ் வந்து குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு கிஃப்ட்டுக்காகலாம் நீங்கள் வாங்குறீங்க, சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா இங்கே போய் நீங்கள் பாருங்கள். இவங்களோட அட்ரஸ் டீட்டெயில், contact Number எல்லாமே நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மெயினாக வந்து கிஃப்ட் ஐட்டம் எல்லாம் வாங்கிக்கலாம். பித்தளை ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஐம்பொன்னில் வரக்கூடியது. நல்லா இருந்தது. அந்த சுவாமியோட அந்த முக வடிவமைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே ரொம்ப வந்து உங்களுக்கு நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து இந்த முருகர் பற்றி சொல்லியே ஆகணும், ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு அழகாக வந்து சேவல் கொடி அந்த வேலோட சேர்த்து வந்து நல்லா வந்து எத்தனை இன்ச்சில் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு கிடைக்கிது. அழகான மயிலோட சேர்த்து வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து 4200 ரூபாய் கிட்ட வருது. நல்ல கனமாகவே இருந்தது. இதிலே வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் வேணும் அப்படின்னா 200 அந்த ரேஞ்சிலே வந்து வச்சுருக்காங்க.
இது வந்து உங்களுக்கு 1450 கிட்ட வருது உங்களுக்கு. அதே முருகரில் வந்து சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. மயிலோடு சேர்த்து வந்து உங்களுக்கு இருக்குது. பெருமாளாக இருக்கட்டும், குட்டி குட்டி குபேரன், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தவளும் கிருஷ்ணர், அந்த மாதிரி எல்லா விதமான சுவாமியோட விக்கிரகங்களும் இங்கே வந்து சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. ஜஸ்ட்டு சாம்பிள் மாதிரி நான் காமிக்கிறேன். நல்லா இருந்தது உங்களுக்கு. ஹோல்சேல் அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு கிஃப்ட்டு ரிட்டன் கிஃப்டாக கொடுக்குறதுக்கு எத்தனை பீஸ் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து பாவை விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடியது. விநாயகருமே வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸில் வந்து இருந்தது அங்கே பார்த்தீங்கன்னா. இது வந்து 845 ரூபாயில் வருது. பாவை விளக்கில் சின்ன சைஸு. ஏன்னா பித்தளை வந்து நல்லா கனமாக இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு இந்த ரேட்டில் கொடுக்குறாங்க. இது எல்லாமே டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. கிருஷ்ணராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ராமர் கிருஷ்ணர் அந்த மாதிரி, சீதா அந்த மாதிரியான ஐட்டம், பாவை விளக்கு, தவளும் கிருஷ்ணர் பாருங்கள். ஸோ நாரதர், உங்களுக்கு எந்த மாதிரியான ஐட்டம் வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது. சைஸஸ் மெயினாக வந்து உங்களுக்கு சைஸ் தான், ரொம்ப சின்ன சைஸும் கிடைக்கிது, நல்ல பெரிய சைஸும் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ரொம்ப தத்ரூபமாக இருந்தது எல்லாமே. ரொம்ப நாள் ஆச்சு நான் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டு. ஸோ பார்க்குறதுக்கே எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸும் உங்களுக்கு நம்ம சேனலில் போடலான்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா முன்னாடி இதெல்லாம் நம்ம போட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ தான் கொஞ்ச நாளாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். கோமாதா கூட வந்து உங்களுக்கு நல்லா இருந்தது. அஷ்டலட்சுமி இருக்கிற மாதிரியான கோமாதா கிடைக்கிது. ப்ளெயினாக வரக்கூடிய கோமாதாவும் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் கோவிலுக்கெல்லாம் கூட கலசம் எல்லாம் ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. ஸோ நார்மலாக வந்து ரெகுலராக வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பெரிய பெரிய ஐட்டம் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இங்கே போய் கண்டிப்பாக பாத்திரம்லாம் வாங்கியிருப்பாங்க. ஸோ அடுத்தது நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, பெருமாள் விளக்கு, அந்த மாதிரியான விளக்கு வகைகளுமே வந்து உங்களுக்கு எல்லா விதமான விளக்கு வகைகள் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. சேம் அதே தான் உங்களுக்கு சைஸஸ் வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட சைஸஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. நான் ஜஸ்ட்டு ரேண்டமாக காமிச்சிருக்கேன். இது வந்து உங்களுக்கு அஷ்டலட்சுமி விளக்கில் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு மீடியம் சைஸில் வரா மாதிரி. இதுவே நமக்கு 605 ரூபாய் கிட்ட வருது. இந்த மாதிரியான சின்ன சின்ன ஐட்டம் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. பித்தளையெல்லாம் நார்மலாக நம்ம கல்யாண சீர்வரிசை பாத்திரம் வாங்கணும் அப்படின்னா வெயிட்டு போட்டு தான் நமக்கு வந்து அதோட விலை சொல்லுவாங்க. கிலோ வந்து இத்தனை இவ்வளோ ரூபா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எத்தனை கிலோவோ நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க. சின்ன சின்ன ஐட்டம் எல்லாமே நமக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான். இதெல்லாம் வந்து வீட்டுக்கு நம்ம வந்து பூஜை பொருளில் வைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஐட்டமுமே இங்கே வந்து கிடைக்கிது. ஹோல்சேல் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அடுக்கியெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க, அப்படியே வந்து கொட்டி வச்சுருப்பாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்துட்டு வாங்குறவங்க இருக்கிறாங்க, பார்த்துட்டு அப்படியே போடுறவங்களும் இருக்கிறாங்க இல்லையா. இதெல்லாம் நல்லா கனமாகவே இருந்தது. மணியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 140 ரூபாய்க்கு ரொம்ப நல்லா இருந்தது.
இதே நந்தி இருக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த சங்கு சக்கரம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வெரைட்டி கூட அவைலபிளாக இருந்தது. விளக்கு பொறுத்த வரைக்கும் அகல் விளக்கு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அணையா விளக்கு, உங்களுக்கு சின்ன சின்ன சைஸில் இருக்கக்கூடிய அகல் விளக்கு எல்லாமே கூட கிடைக்கிது. குபேர விளக்காக இருக்கட்டும், அப்புறம் மூடி போட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான விளக்கு வகைகளும் இங்கே வந்து கிடைக்கிது. ஜஸ்ட்டு சாம்பிள் மாதிரி நான் எடுத்திருக்கேன். இது தாமரை பூ மேலே இருக்கிற மாதிரியான விளக்கு. கவுண்டிங் நீங்கள் எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம். யாருக்காவது ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கணும், வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா நீங்கள் வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்காக நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து விபூதி மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. பிளேட்டில் வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக கிடைக்கிது. இங்கே வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு ஓவரால் வந்து நான் சொல்லிடுறேன். இங்கே வந்து கோவில் ஐட்டம் சொல்லிட்டேன் இல்லையா. ஸோ வீட்டுக்கு தேவையான பூஜை ஐட்டம் இருக்குது, உங்களுக்கு கோவிலுக்கு தேவையானது இருக்குது. அப்புறம் கல்யாணத்துக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஃபர்னிச்சர் ஐட்டம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஐட்டம். எலக்ட்ரானிக் ஐட்டமுமே இங்கே வந்து கிடைக்கிது. மெயினாக வந்து ஹோட்டல் எக்யூப்மெண்ட் வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஹோட்டலுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதுவுமே வந்து உங்களுக்கு பெரிய பெரிய டேபிளாக இருக்கட்டும், பெரிய பெரிய ஸ்டவ்வாக இருக்கட்டும், அது எல்லாமே ரேண்டமாக நான் காமிச்சிருக்கேன். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. கிளாஸ்வேர் ஐட்டம் கிடைக்கிது. பிளாஸ்டிக்லேயும் வந்து உங்களுக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிராஸில் வரக்கூடியது, அலுமினியத்தில் வரக்கூடியது, மாடுலர் கிச்சனுக்கு தேவையானது எல்லாமே கூட வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ராஜமங்கள வாத்தியம், ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுவுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ பித்தளையே ரொம்ப நேரம் நான் காமிச்சிட்ருக்கேன். ஏன்னா பூஜை பொருள் வந்து நிறைய வச்சுருக்குறாங்க. ஸோ ஒன்று ஒன்று விட முடியாதுங்கிறதுனால இது வந்து நம்ம வந்து பூ போட்டு வைப்போம் இல்லையா, பூ உருளிலே வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. வெண்கல பானை, நம்ம பொங்கலுக்கு தேவையான வெண்கல பானை, பித்தளை பானையுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. கீழே வந்து இருக்கக்கூடியதில் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஸோ மேலே நம்ம கல்யாண சீர்வரிசை பார்க்கும்போது உங்களுக்கு அதில் வந்து ரேட் இருக்காது, வெயிட்டு போட்டு தான் நம்ம பார்த்து எடுத்து வாங்கிக்கணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு 21 ரூபாயில் வருது. 5 தீபம் போட்டு ஏற்றுற மாதிரியான இது. இது வந்து உங்களுக்கு பிளேட்டோட சேர்த்தே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஆரத்தி தட்டு மாதிரி. இது கார்த்திகை தீபத்துக்கு நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். 28 ரூபா தான். காப்பரில் வந்து இந்த விநாயகர் நல்லா இருந்தார். ஸோ அதையும் அப்படியே எடுத்திருக்கேன். முன்னாடி வந்து ரெகுலராக இந்த கடையில் போய் நான் வீடியோ அப்பப்போ எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா பாத்திரத்துக்கான பலவிதமான பாத்திரம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சேனலில் வரும். ஸோ நிறைய வீடியோஸ் வந்து போடுவேன். இப்போ வந்து எங்கே அந்த பக்கம் பாரிஸ் பக்கமே போகிறதுக்கு டைமே இல்லாதனால நம்ம இங்கேயே டி நகர்லேயே சுற்றி சுற்றி வரா மாதிரி இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் பிடிக்கும், பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பூ உருளி சொன்னேன் இல்லையா, அதுவுமே வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க பித்தளையில். நல்லா இருந்தது. இது பார்த்திங்கன்னா 261 ரூபா தான். முன்னாடியெல்லாம் இது கம்மியாக இருந்தது. இப்போ எப்படி தங்கம் வெள்ளியெல்லாம் ஏறுதோ அதே மாதிரி பித்தளையும் விலை ஏறி தான் போகுது. இது வந்து ஆள் உயர குத்து விளக்கு அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. இது வந்து கோவில் கலசம்.
ஸோ ஒவ்வொரு பொருளுமே அங்கங்கே இருக்கும்போது நம்ம வந்து ஓ இது கூட வச்சுருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இந்த கடையில். இந்த நீங்கள் வந்து மாடிக்கு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கல்யாண சீர்வரிசை பாத்திரம் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக மொத்தமாக இவ்வளோ வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். பாரிஸ் போனால் மட்டும்தான் இந்த மாதிரியான மொத்த மொத்தமாக பார்க்க முடியும். இல்லைன்னா நம்ம சரவணா ஸ்டோர்லாம் ஒரு 10 அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இது ஹோல்சேல் கடை அப்படிங்கிறதுனால ஒரு ரூமே அந்த மாதிரி வந்து உங்களுக்கு காப்பரில் பிராஸ்லலாம் வச்சுருக்காங்க. ஸோ நெல் அவிக்கிற பானைன்னு சொல்லுவோம் நாங்கள், செம்பு பானைன்னு சொல்லக்கூடியது. ஷேப் வேறு வேறு வரும். உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. நல்லா இருந்தது. ஒரு ட்ரெடிஷ்னல் பாத்திரம் அப்படிங்கிற மாதிரியான ஃபீல் வந்து உண்டாச்சு இங்கே போனதுக்கப்புறம். இட்லி பாத்திரம் வந்து பித்தளையில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. நான் வந்து ரேட்டு கேட்காம வந்துட்டேன். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெயிட்டு போட்டு தான் கொடுக்குறாங்க. ஸோ ஃபிக்ஸ்டு கிடையாது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஒரு 2-3 சைஸ் வந்து இருந்தது இட்லி பாத்திரத்தில். 4 இட்லி, 6 இட்லி, 8 இட்லி ஊற்றுற மாதிரி பக்கெட். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பக்கெட் இருக்குது. அன்னக்கூடன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே வச்சுருக்காங்க. பெரிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய அண்டா, தேக்ஷா, ரைஸ் ட்ரம்மு கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு வந்து அப்படியே காமிக்கிறேன், ஏன்னா ரொம்ப நாள் கழித்து பார்க்குறதுனால பார்க்காதவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீர்வரிசை பாத்திரம் வாங்கணும் கல்யாணத்துக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே சைஸ் வாரியாக கிடைக்கிது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உள்ள உள்ளன்னு போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அதுதான் இந்த ட்ரங்க் பெட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் கிடைக்கிது. பெரிய சைஸ் மட்டும் இல்லாமல் சின்ன சைஸில் இந்த மாதிரி சருவம், உருளி, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பாத்திரம் அது எல்லாமே கூட வந்து உங்களுக்கு பித்தளையில் கிடைக்கிது. நீங்கள் 6 பீஸ் 8 பீஸ் அந்த மாதிரி செட்டாக வாங்கிக்கலாம். உள்ள உள்ளன்னு போட்டு வச்சுருப்பாங்க, இல்லை தனித்தனியாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து அரிசி ட்ரம்மில் வந்து உங்களுக்கு பித்தளையில் கிடைக்கிது. உங்களுக்கு 5 கிலோ, 10 கிலோ, 20 கிலோ, 25 கிலோ பிடிக்கிற மாதிரியான கெப்பாசிட்டி பெருசு பெருசாக உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சைஸ் இருந்தது. நான் ஹோட்டலுக்கான்னு கேட்டேன், இல்லை வீட்டுக்கே இந்த மாதிரி வாங்கிட்டு போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ எவ்வளோ காஃபி குடிப்பாங்கன்னு எனக்கு தெரில. 2500 ரூபா கிட்ட வருது. நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய காஃபி ஃபில்ட்ரு இது. வித்தியாசமாக இருந்தது இல்லையா. இது வந்து உங்களுக்கு ரயில் அடுக்கு, ஆனால் உள்ளே உள்ள அடுக்கெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆனால் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து எடுத்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் உள்ளே எதுவும் இல்லை. ரயில் அடுக்கு வந்து நம்ம சேனலில் நான் எப்போவுமே தேடிட்டு இருக்கிற ஒரு பாத்திரம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கக்கூடிய பக்கெட்டுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது பித்தளையில். இது வந்து மூணுமே வந்து வேறு வேறு சைஸில் உங்களுக்கு பிராஸில் வருது. ரைஸ் ட்ரம்மு லைன் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. இதிலே நீங்கள் பேர் போட்டு கேட்டிங்கன்னா கூட அதுவுமே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ பித்தளை முடிஞ்சிடுச்சு இல்லையா. அடுத்தது நம்ம ஸ்டீல் பார்த்துடலாம். ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் நான் ரேண்டமாக தான் காமிச்சிருக்கேன். ஏன்னா ரொம்ப குட்டி 5 ரூபா டம்ளரில் இருந்து உங்களுக்கு பெரிய பெரிய சைஸில் வரக்கூடிய பெரிய பாத்திரம், நீங்கள் கல்யாணத்துக்கு எவ்வளோ பெரிய சைஸில் வேணும் அப்படின்னாலும் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து ஹோல்சேல் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக வந்து ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே அப்படி போட்டு வச்சுருந்தாங்க. நமக்கு அதை கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படியே ஓவரால் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன்.
அண்டாலையுமே வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வந்து உங்களுக்கு கிடைக்கிது. உள்ள உள்ளன்னு போட்டு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது ஹோல்சேலில் வந்து கம்மியாக தான் தெரியும், கம்மியாக தான் கொடுப்பாங்க. நீங்கள் தாராளமாக போய் பார்த்து எடுத்து வாங்கிக்கலாம். வரவங்க எல்லாமே மொத்தமாக தான் வாங்கிட்டு போவாங்க. எல்லாத்துலேயும் ஒரு சீர்வரிசைக்கு பேப்பரில் எழுதிட்டு வந்துட்டு என்னென்ன வேணுமோ அதை அப்படியே பல்காக வாங்கிட்டு போயிடுவாங்க. பக்கெட் இருக்குது, உங்களுக்கு குட்டி குட்டி டம்ளர் இருக்குது, சீர்வரிசைக்கு தேவையான தாம்பாளம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த தட்டு இருக்குது. சின்ன சின்ன தட்டு வெரைட்டியுமே வச்சுருக்காங்க. நம்ம நவராத்திரிக்கெல்லாம் கொடுப்போம் இல்லை, அதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. பெரிய சைஸில் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம் அலுமினியத்தில் வருது. ஏன்னா ஹோட்டலுக்கெல்லாம் தேவைப்படும் இல்லையா இதெல்லாம். ஸோ இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே ஹோட்டலுக்கு தேவையானது, அலுமினியத்தில் வச்சுருக்காங்க. வீட்டுக்குன்னா உங்களுக்கு சின்ன சைஸுமே கிடைக்கிது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையானது தான். ஒரு 500 ரூபா 400 ரூபா அந்த மாதிரி இருக்கும். சின்ன சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு 450 அந்த ரேஞ்சில் இருக்கும். பாருங்கள், 390 தான் அலுமினியத்தில் வரக்கூடியது. அதிலே வந்து சாதம் வடிக்கிற பாத்திரம் எல்லாமே கூட வச்சுருக்காங்க. கரண்டி, ஹோட்டலுக்கு தேவையான கரண்டி ப்ளஸ் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான குட்டி குட்டி ஸ்பூன்ஸு கரண்டி எல்லாமே கூட அவைலபிளாக இருக்குது. நல்லா வந்து தாளிப்பு கரண்டிலாம் வெறும் 100 ரூபா தான். பெரிய பெரிய சைஸே வந்து உங்களுக்கு 100 ரூபாய்க்கு தான் தராங்க. நானும் சரி ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். நமக்கு டைம் தான் பத்தாதே, வாங்கிட்டு அதை எடுத்துகிட்டு வரணுமேன்ட்டு அப்படியே வந்துட்டேன். இதெல்லாம் வந்து இரும்பு ஐட்டத்தில் வரக்கூடியது. மெயினாக வந்து எனக்கு இரும்பு ஐட்டத்தில் இங்கே வந்து நார்மலாக நல்ல ஒரு ப்ரைஸாக இருந்தது. குட்டி குட்டி கடாய், ஆப்ப கடாய், குழிப்பணியாரக்கல், தோசைக்கல், அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இதெல்லாம் தேங்காய் எல்லாம் இது பண்ணுவோம்ல அது. ஸோ ஒவ்வொன்றா நீங்கள் அப்படியே பாருங்கள். இது பெரிய சைஸில் எல்லாம் வரக்கூடிய தோசைக்கல். அதுக்கு எடுத்த மாதிரி வந்து உங்களுக்கு கரண்டி, பூந்தி கரண்டி, பின்னாடி வந்து இடியாப்ப கல் இருந்தது. ஸோ இடியாப்பம் புளிவோம் இல்லையா அது. அப்புறம் வந்து உங்களுக்கு இதுவுமே வந்து உங்களுக்கு தேங்காய் துருவுறது, இல்லை ஹோட்டலுக்கு உள்ளது பஜ்ஜி போடுறது தான் இது. ஸோ பஜ்ஜி போடுறது பெரிய ட்ரே வந்து காமிச்சாங்க, பூந்தி போடுறதான் இது. இதெல்லாம் பஜ்ஜி கட்டைன்னு சொன்னாங்க. மத்து ஹோல்சேல் பாருங்கள் எப்படி போட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு கடையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. நம்ம போய் பார்த்து நம்ம தான் எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் பண்ணுவாங்கள்ல அதில் உள்ளது. இது வந்து உங்களுக்கு தண்டவாள கல்லில் வரக்கூடிய இரும்பு பாத்திரம். பிளாஸ்டிக்குமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பிளாஸ்டிக்கில் என்னென்ன வேணுமோ அதுவுமே கிடைக்கிது. பக்கெட்டாக இருக்கட்டும், பூந்தொட்டி, குட்டி குட்டி மக்கு, நவராத்திரிக்கு கொடுக்கக்கூடிய பிளாஸ்டிக்கில் வரும் இல்லையா, அதுவுமே வந்து உங்களுக்கு கவுண்டிங் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். சும்மா ரேண்டமாக காமிச்சிருக்கேன்.
இந்த பால் இதெல்லாம் நீங்கள் இப்போ தான் பார்த்துருப்பீங்களே, ஜோடுதாலையா நோ சொல்லுவாங்க, இது வார்த்தையாக எனக்கு வராது. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. பால் டின்னு, இது வந்து அலுமினியத்தில் வரக்கூடிய ரைஸ் ட்ரம்மு, அலுமினியம் பக்கெட்டு. மெயினாக இந்த பாக்ஸ் நிறைய பேர் கேட்பீங்க, இது வந்து உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. கேஷ் பாக்ஸ் சொல்லுவாங்கள்ல, அதுதான் சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இது ஏற்கனவே நம்ம முன்னாடி போடும்போதே எங்கே கிடைக்குங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா 410 ரூபா கிட்ட வருது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஹோல்சேலில் என்னென்ன பொருளெல்லாம் உண்டுமோ அது எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்தது நம்ம ஃபர்னிச்சர் கிட்ட போயிடலாம். ஃபர்னிச்சர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எலக்ட்ரானிக் ஃபர்னிச்சர் ரெண்டுமே வந்து சேமாக காமிச்சிருக்கோம். ஃபர்னிச்சர் பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு கட்டில் வரும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சோஃபா அந்த மாதிரி ஐட்டம் வரும், பிளாஸ்டிக் சேரு, அந்த டஸ்ட்பின் இது பெரிய சைஸு, அப்புறம் வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஸ்டாண்டு, சேர்ஸ் வந்து பிளாஸ்டிக்கில் வருது. இந்த பக்கம் வந்து கோவிலுக்கு தேவையானது இந்த திருவாச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. மெயினாக கோவிலுக்குள்ளது இங்கே வந்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. இவ்வளோமே வந்து உங்களுக்கு வாங்கிட்டு போகிறவங்க இருக்கிறனால தானே இவ்வளோ பாருங்கள். உங்களுக்கு ஹோட்டலுக்கு தேவையானது இது எல்லாமே. ஸோ டேபிள் சேர் இருக்குது, பெரிய பெரிய ஸ்டவ் இருக்குது. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்டவ்வில் நிறைய விதமாக வச்சுருக்காங்க, சைஸ் வாரியாக கிடைக்கிது. பம்பு ஸ்டவ் பார்த்தேன், ரொம்ப நாள் கழித்து இந்த ஸ்டவ்வை நான் பார்த்தேன். அப்புறம் பெட்டு இருக்குது, பில்லோ இருக்குது, பீரோ இருக்குது, கட்டில் இருக்குது. எதுக்குமே வந்து ரேட்டு தான் சொல்ல முடியல. ஏன்னா வந்து ஃபுல்லாக அப்படி அப்படியே எடுக்கிற மாதிரி இருந்தது. ஒன்று ஒன்று சிங்கிளாக போய் நம்ம எடுக்க முடியல. நார்மல் ஷாப் மாதிரி இல்லை இது, ஹோல்சேலுங்கிறனால அப்படியே கொட்டி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். பீரோலாம் நல்லா இருந்தது. ஸோ அப்படியே காமிச்சிட்டேன் நான். நீங்கள் நேரில் தானே போய் பார்த்து, எப்படியா இருந்தாலும் நேரில் தான் ஒரு பொருள் நம்ம பார்த்து எடுத்து வாங்கினோன்னா ஒரு திருப்தியாக இருக்கும். பில்லோவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. மொத்தமாக நீங்கள் வந்து வாங்கிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த கிச்சனில் வைப்போம் இல்லையா, ஸ்டாண்டுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. உண்டியல் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து இங்கேருந்து தான் போகுதுங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு இப்போ தான். ஏன்னா நம்ம கோவில்லாம் ஆர்டர் கொடுத்து அப்படியே செய்வாங்க இல்லையா, ஸோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் கோவிலே இருக்கும் பொருக்கு அப்படின்ட்டு. வாங்கினா தானே வைக்க முடியும் அப்படிங்கிறது இதை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ரைஸ் மில்லெல்லாம் போடுவோம் இல்லை அரிசி, அது இது வந்து ஹோட்டலில் வந்து உங்களுக்கு தேங்காய் துருவுறது வித்தியாசமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஐட்டம் எல்லாமே இங்கே கிடைக்கிது. நான் காண்டாக்ட் நம்பருமே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான ரொம்பவே அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.